ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சோளம் தோசை வந்து எப்படி சுடலாம்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான மாவு எப்படி ஊற வைக்கிறது அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கப்பு சோளம், சிவப்பு சோளம் எடுத்திருக்கேன். அதே கப்பில் அரை கப்பு அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது நல்லா கழுவிட்டு 4 ஹவர்ஸ் நல்லா ஊறணும். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நல்லா 2 தடவை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 4 ஹவர்ஸ் ஊறணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஊற வச்சாச்சு. இப்போ 4 ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா சோளமும் உளுந்தும் நல்லா ஊறிடுச்சு 4 ஹவர்ஸ்க்கு அப்புறம். இப்போ அப்படியே நம்ம அரைச்சிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அரைச்சிருக்கு. இன்னும் நல்லா நைஸாக அரைக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சிருக்கு, நைஸாக அரைச்சிருக்கு. இந்த பதத்தில் நம்ம அப்படியே அள்ளிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சி நல்லா கலந்து வச்சாச்சு. உப்பு போட்டு கலந்து வச்சுக்கலாம் நல்லா. திரும்ப ஒரு 3 ஹவர்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம். நல்லா பொங்கிரும். நம்ம தோசை ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவு நல்லா புளிச்சிருச்சு. 5 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. வாங்க தோசை ஊற்றிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், வாங்க தோசை ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், மொறு மொறுன்னு சோள தோசை ரெடி. இது கூட நீங்கள் சட்னி வச்சு சாப்பிட்லாம், சாம்பார் வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.